அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜாதகருடைய அம்மா உயிருடன் இல்லை, கண்டுபிடிப்பது எப்படி? ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும், ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ தலைப்பு பாசிட்டிவா இருக்கிறதா அல்லது நெகட்டிவா இருக்கிறதா என்பது முக்கியம் இல்லை. ஜோதிட பாடத்தை ஜோதிட பாடமாக மட்டும் பாருங்க, எந்த தலைப்பும் தப்பாக தெரியாது. Okay, good. ஜாதகருடைய தாயாருக்கு ஆயுள் தோஷம் உண்டு. ஜாதகர் ஒரு டிகிரி படித்து முடிவதற்குள் தாயாருக்கு ஆயுள் தோஷம் ஏற்படும். ஜாதகருடைய திருமணத்துக்கு முன் தாயார் நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. ஜாதகருடைய தாயாரின் மரணத்துக்கு காரணம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். நோய், விபத்து, கண்டம், கொலை, தற்கொலை. இந்த விஷயம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை இந்த வீடியோ தலைப்பு மட்டும்தான். அதற்கு உண்டான சரியான காரணம் இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போகிறோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. யோகி கிரகம் குரு, யோகி கிரகம் கேது மாந்தியுடன் சேர்க்கை இருப்பதால் யோகி கிரகம் அவயோகி கிரகமாக மாறிவிடும். அடுத்து சந்திரனுக்கு மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி செவ்வாய் தொடர்பு உண்டு. சந்திரனுக்கு பாதகாதிபதி சனியும் தொடர்பு உண்டு. சந்திரன் சனி பரிவர்த்தனை இருந்தாலும் பரிவர்த்தனைக்கு பின் சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. சந்திரன் பரிவர்த்தனைக்கு முன் பாதகஸ்தானம், பரிவர்த்தனைக்கு பின் மாரகஸ்தானம் தொடர்பு உண்டு. மேலும் கேதுக்கு திரிகோணத்தில் லக்னத்திற்கு நாலாம் இடம் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு அம்மா கிடையாது, அம்மா உயிருடன் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன், லக்னத்திற்கு நாலாம் அதிபதி சனி. சனி பார்வை மூலமாக சந்திரன், கேது, மாந்தி, பாதகாதிபதி தொடர்பு உண்டு. மேலும் சர லக்னத்திற்கு ரெண்டு ஏழு மாரகஸ்தானம், கேதுக்கு திரிகோணத்தில் மாரகஸ்தானம் உண்டு. சனியின் பார்வை மாரகஸ்தானத்திற்கு உண்டு. மாரகாதிபதி யோகி கிரகத்துடன் இருந்தால் அந்த யோகி கிரகம் அவயோகி கிரகமாக மாறிவிடும். அவயோகி ராகுக்கு திரிகோணத்தில் நாலாம் அதிபதியும் அவயோகிக்கு ஏழில் சந்திரன் இருப்பதால் ஜாதகருக்கு அம்மா கிடையாது, அம்மா உயிருடன் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், அது கர்மஸ்தானம், அது பெண் ராசி. காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன் பார்வை மகரத்திற்கு உண்டு. லக்னத்திற்கு நாலாம் அதிபதி புதன், அவரே மாரகாதிபதி, பாதகாதிபதி, அவயோகி கிரகமாக வந்து சனியுடன் சேர்க்கை பெற்று சனி பார்வை மூலமாக மகரத்தை பார்ப்பதால், மகரத்தில் மாந்தி இருப்பதால் இதில் புதன் செவ்வாய் பரிவர்த்தனை இருந்தாலும் புதனுக்கு மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி தொடர்பு உண்டு. பரிவர்த்தனைக்கு பின் மாந்திக்கு திரிகோணத்தில் நாலாம் அதிபதி புதன் உண்டு. மேலும் கேதுக்கு திரிகோணத்தில் நாலாம் இடம் தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகருக்கு அம்மா கிடையாது, அம்மா உயிருடன் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பத்தாம் இடம் கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை உண்டு. காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் லக்னத்துக்கு நாலாம் அதிபதியும் சந்திரன் பரிவர்த்தனைக்கு பின் தொடர்பு ஏற்படும். மேலும் சந்திரனுக்கு மாந்தி நின்ற வீட்டின் அதிபதியும் அவயோகி கிரகம் குருவும் சனியின் பார்வையும் தொடர்பு ஏற்படும். மேலும் கேது நின்ற வீட்டின் அதிபதியும் மாந்தி நின்ற நட்சத்திர அதிபதியும் இருவரும் ஒரே அதிபதியாக வந்து அவயோகி கிரகமாக இருப்பதால் சனி பார்வை மூலமாக மாந்திக்கு தொடர்பு உண்டு, அவயோகி குருவுக்கு தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகருக்கு அம்மா கிடையாது, அம்மா உயிருடன் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதியும் இருவரும் சேர்க்கை பெற்று திதி சூன்ய ராசியில் இருந்து திதி சூன்ய அதிபதியை பார்ப்பதால், அடுத்து மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி திதி சூன்ய அதிபதியை பார்ப்பதால், அடுத்து சனி யோகி கிரகமாக இருந்தாலும் நிற்கும் சாரம் அவயோகி சாரத்தில் இருப்பதால் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று செவ்வாய் பார்வை மூலமாக கேதுவுக்கும் பாதகஸ்தானமும் மாரகஸ்தானமும் அஷ்டமஸ்தானமும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு இருப்பதால், அடுத்து சுக்கிரன் பார்வை மூலமாக நாலாம் அதிபதிக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு அம்மா கிடையாது. ஜாதகருடைய அம்மா உயிருடன் இல்லை என்று அர்த்தம். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.